puliyarai valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, கண்கண்ட கருப்பசாமிக்கு, கலிவரதன் கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, கண்கண்ட கருப்பசாமிக்கு, கலிவரதன் கருப்பசாமிக்கு, புலோக சக்கரவர்த்திக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, கண்கண்ட கருப்பசாமிக்கு, கலிவரதன் கருப்பசாமிக்கு, சபரிகிரீசனுக்கு, அன்னை காளிக்கு, 30 முக்கோடி தேவர்களுக்கு, 18 சித்தர்களுக்கும், குமார பாண்டி சித்தருக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, திரு செந்தூர் வேலனுக்கு, திருமலை குமாரனுக்கு, கண்கண்ட கருப்பசாமிக்கு, கலிவரதன் கருப்பசாமிக்கு.
மலேசியா. முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான tamil வந்து உதிக்கின்றது. முருக பக்தன் யாரப்பா இதில்? வெரி குட். கலண்டுவாம். உருகாத மனம் இங்கு காணவில்லையே முருகா முருகா. எல்லாரும் ஒண்ணு போல வந்து உட்காருங்க. ஏம்டா உங்க எல்லாரும் கடல் கடந்து வானலைகள் மூலமாக என்னை தேடி வந்திருக்கிறீர்கள். யூடியூப்பை என்னை ரொம்ப பார்த்து ரசிச்சிருக்கீங்க, அப்படிதானே? அதுல ஒருத்தி சொல்றா, சாமி உத்தரவு சொல்லும் பொழுது சென்டிமெண்ட் பாட்டு அடிக்கடி கொடுக்குறாரு, அது எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படி சொல்லு ஒரு ஆள் சொல்லுது, அப்படிதானே? உங்களுக்கு எல்லாத்துக்கும் அருளும் ஞானமும் கிடைக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வி கேட்டுக்கா, உனக்கு என்ன செய்யணும் கேளுங்க. இங்க தள்ளி வா, அந்த பேக்கை கடத்தி தூர போடு. இந்த கையை பிடிச்சுக்கா, நேர இருதயத்துக்குள்ள போகுத. இதயம் சம்பந்தமா உனக்கு என்னடா சந்தேகம்? இவ்வளவுதானே? மூச்சை ஒழுங்கா எடுத்து விட்டு சாவாம உன்னை காப்பாத்தினா போதுமா? கால் வந்துட்டுவான். அண்ணா நான் 2 கனெக்ஷன் வச்சிருக்கேன், அது மூலமா எங்க வேணாலும் போயிடுவேன், அதான் கேட்டேன். ஏன்னா கண்ணை மூடி நல்லா உட்காரு பாப்பா. நீ இவர் யாரு?
வீட்டுக்காரு விஜயராணி.
உன் பேரு? அப்படியா? இதை அப்பாட்ட கொடு, தாத்தாட்ட. என்ன உண்டவர்? அவர் ஒரு குரு உனக்கு, அப்பா தான் அவரு. கூட வாடா உட்காருங்கண்ணே. ரெண்டு பேரும் ஒன்று போல கண்ணை மூடுங்க, கண்ணாடியை கழட்டிக்காங்க. உன் மாங்கல்ய பாக்கியம் எவ்வளவு இருக்குன்னு கொஞ்சம் பார்க்கறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. மூடுங்கண்ணே.
சார் உனக்கு வயசு எத்தனை? வயசு
45.
உனக்கு உன்னுடைய 65வது வயசு வரை உன் புருஷனுக்கு எந்த ஆபத்தும் வராது. ஓகே, கால் விட்டு வா, கால் விட்டு வா பேவில. அதனால ஒரு சின்ன அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்லுவாங்க, அதில் ஆபத்து வராது. காப்பாற்றி தருவேன், வாழ வைக்கிறேன். இப்படி வெற்றி உண்டு. பிள்ளைகளுடைய பாக்கியத்தை பற்றி அடுத்து வரும்பொழுது பேசுவோம். பிள்ளைகளை ஐஸ்வர்யமாக வாழ வைக்கிறதுக்கு என் துணை என்னாலும் உண்டு. இந்தாங்க செல்வாக்காருங்க, ஒரு கம்பெனி ஒன்று தொடங்க போகிறீங்க, அதுக்கு ஒரு பாக்கியத்தை நான் தரேன். அடுத்து நீங்கள் ரெண்டு ரூபாங்க.
நீங்க எந்திரிச்சு அப்படியே அந்த பக்கம் போயிருங்க. பேப்பர் விடு மீனாட்சி. மீனாட்சி வேண்டாம், இருக்கட்டும்.
பேப்பர்
அதை கழட்டி விடுங்க. கேட்டால் அப்படி எந்திரிச்சு அந்த பக்கம் நில்லுங்க.
உனக்கு பாட்டு பாட தெரியுமா?
கேட்டால் அப்படி மாறிக்கங்க.
தெரியாது. என்ன செய்யணும்?
குலதெய்வம்
சொந்த ஊர் எந்த ஊர் உங்களுக்கு?
அவர் நம்ம ஊர்லயே மலேசியால
இருக்காங்க. முன்னோர்கள் வாழ்ந்த இடம்
எங்க? தஞ்சாவூர்.
Phone
என்கிட்ட இருக்குல்ல, India
phone phone பேரு
அவங்க முசிறி. முசிறி.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அரக்கோணம், காஞ்சிபுரம்.
முனீஸ்வர சாமி உங்களுக்கு குல தெய்வம். புரியுதா? முனீஸ்வரர் குலதெய்வம் ஏற்கனவே உங்கள் எல்லையில் மலேசியாவில் இருக்காரு. நீங்கள் அங்கே கும்பிடுறீங்களே, ஆனால் குலதெய்வம்னு தெரியாமலே கும்பிடுறீங்க. சரவண அவர் தான். கால் வந்துட்டு வாங்க.
நீங்களும்
நீங்கள் விழுந்து கும்பிடுங்கம்மா.
எங்க ஊர்ல எங்க
வாரேன் வாரேன் வாரேன். 160 ஆண்டுகளுக்கு முன்னால் உங்கள் முன்னோர்களை வச்சு கும்பிட்டுருக்கான். அன்னைக்கு இருந்த காடு இன்னைக்கு ஊராயிடுது. அதனால் சாமி இருக்க இடத்த தேட முடியாது. அந்த திருநாமத்தில் சாமி எங்கே இருந்தாலும் அவரை கும்பிடுங்க. அதுவே உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளும் தன்மையுடையதாக இருக்கும். யாருக்கு ஆப்ரேஷன் நடந்தது? என்ன ஆப்ரேஷன்? மூக்கு ஆப்ரேஷன். சரி, அடுத்து எந்த பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றி தரேன். சரியா? என்ன வேற என்ன வேணும்?
எனக்கு பதவி உயர்வு.
அப்படியா? கேட்டு பார்க்கட்டுமா? திருப்பதி வெங்கடாஜலபதி வாராரு, அவர்கிட்ட எதுவும் சொன்னியா? ம்,
இன்னும் போனதில்லை.
போகணும்னு சொல்லியிருக்கியா? பதவி உயர்வு அங்கே போயிட்டு வந்த பிறகு 3வது மாதத்தில் உனக்கு கிடைக்கும். நல்லாரு, ஐஸ்வர்யமாக இருக்கும். இந்தாடா செல்ல மகனே, சந்தோஷமா இருந்துக்கா. அடுத்த வா ரெண்டு பேரும்.
பேப்பர் எங்க எதிரிங்க அப்படியே.
சொல்லி முடிச்சோன்னு நீங்கள் எல்லாரும் போயிடாதீங்க, என்னை பார்த்துட்டு போங்க. இதே இடத்துல பார்த்துட்டு போங்க. வா, நீங்கள் என் பக்கத்தில் உட்கார்ந்தோடனே மகாவிஷ்ணு வாராரு, நாராயணர்.
கேமரா மறைக்காங்க, வாங்க.
அதனால் அவருடைய திருநாமத்தை சொல்லி உங்களுக்கு வாக்கு கொடுக்கணும். உங்களுக்கு என்ன வேணும் செல்ல மக்களே?
கேட்கறதுக்கு நிறைய இருக்கு.
அது உனக்கு உன்னுடைய மனது என்னை பார்த்தோன்னே தன்னை மறந்துட்ட, அதுதான் காரணம். மனசை அடக்கி கேள். கேட்டுக்கா, என்ன வேணும்?
என்னோட குலதெய்வத்தை மொதல் தெரியுமா?
எந்த ஊர் உங்களுக்கு? சித்தூர், ஆந்திராவுக்கு பக்கத்தில் இருக்க. அதான சிவபெருமான் உங்களுக்கு மார்க்க தெய்வம். அவரை தான் நீங்கள் கும்பிடணும். புதுமையாக தெய்வம் இல்லை.
குறிப்பிட்ட
குறிப்பிட்ட இடம் திருக்காளாஸ்தியை கும்பிடணும். எஸ், சந்தோஷமாக கும்பிடுங்க. தியானம் தவம் உங்களை கை கொடுக்கும். புரியுதா? அதை நீங்கள் கைப்பற்றி வாருங்கள், ஜெயிக்கலாம். வேற என்ன வேணும்?
நோய் நொடி இல்லாம இருக்கணும்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். குடும்பத்தை இருதார யோகம் உள்ள பிறப்பு நீங்கள். அதில் மாற்றம் இல்லாமல் குழப்பம் இல்லாமல் காப்பாற்றி தரேன், ஜெயிச்சுக்காங்க. இந்தா சக்தி, இந்தா. இன்னொரு கேள்வி இருக்குது, அதனால் உனக்கு உத்தரவு இல்லை. அடுத்து என்ன கேட்க போகிற? ஏன்னா இப்போ கொடுத்தா முடிஞ்சு போயிடும். என்ன வேணும்?
சொந்த வீட்டுக்கு போகணும். சொந்த வீட்டுக்கு போகணும்.
கட்டாயம் போகணுமோ? அங்கே போகணுமா?
பதிவு ஒரு
சொன்னால் வருத்தப்படுவீங்களா?
இல்லையா?
சொல்லலாம், நீங்கள் தான் சாட்சி. 1.5 வருஷத்துக்கு சொந்த வீட்டுக்கு போகக்கூடாது. அப்படி போனால் ஆம்பளை அங்கே உயிரோடு இருக்க முடியாது. அதனால் அங்கே போக வேண்டாம். இன்னையிலிருந்து எண்ணிக்கிட்டு 1.5 வருஷம் கழித்து அங்கே போகலாம். ஆயுள் பலமாக இருக்கலாம். அப்படி முடிஞ்சுது. நல்லா
பதவி
பெற்று தாரேன். சந்தோஷமா இருங்க. வரக்கூடிய ஜனவரி மாதம் அது வெற்றி ஆகும். ஆனந்தம் அடையுங்கள் மக்களே, ஆனந்தம் அடையுங்கள். வாங்க பக்கத்தில். இது யாரு இந்த குட்டி? செல்ல குட்டி. அப்படியா? அவன் உன் வீட்டுக்காரன் எங்கே இருக்காரு?
மலேசியாவில் இருக்காங்க.
எப்படி சமாளிக்கிற?
கடவுளோட சித்தம்.
இணைந்த வாழ்வில்லை, மனப்பக்குவம் இல்லை, ஓயாத துயர் அலைகளும் துன்பங்களும் ஓடிக்கொண்டிருக்கிறது. புரியுதா? பிள்ளைகளுக்காகவும் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்க. தெளிவாக நடக்க வேண்டும். தேவையில்லாத வீண்பலிகளை நீ சுமந்துக்கிட்டு இருக்கிற. இப்போ பணத்தால் சட்டத்தால் பிரச்சனை இருக்கும் உன் குடும்பத்துக்கு. அதெல்லாம் மாற்றி தரேன். தைரியமாறு வார்த்தையை குறைத்துக்கொள், ஜெயித்துக்கொள். நல்லா இருங்களே.
அப்பா, என்னோட உடல்நிலையை
யாருக்குடையாப்பா
என் உடல்நிலைக்கு எதுவும் வராம நல்லபடியாக.
காப்பாற்றி தருவேன், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்ணை முடிக்கா பக்கத்தில் வா.
இறப்பை பித்தப்பை சம்பந்தமான கோளாறுகளுக்கு இருக்குது. அதில் ஆபத்து இல்லாமல் உட்கார்ந்தேன். நல்லா இருந்தவங்களே சக்தி பெறும்.
அப்பா, ஒன்று ஒன்று கேள்வி அப்பா. என் கணவரும் நானும் என் குழந்தையும் சந்தோஷமாக வாழ வேண்டும்.
அதுக்கு நானே துணையாக இருப்பேன். ஆனந்தம் அடைவாய்.
இன்னும் ஒரு விஷயம் அப்பா, கணவரும் நானும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வாழ வேண்டும் அப்பா.
வரும்
ஒருத்தருக்கு ஒருத்தி.
நடக்காது. அதை தான் மறைச்சு சொன்னேன். அவளுக்கு புரிந்தால் புரியாதது போல் பேசுகிறாள். வெற்றிவேல் முருகனுக்கு இந்த வார்த்தையில் அர்த்தம் இருக்கும். போயிட்டு வா. என்ன அர்த்தம் இருக்கும் அவளுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். முருகன் எப்படி இருக்காருமா? தேவலோகத்தில் உள்ள தெய்வாலயமும் பூலோகத்தில் உள்ள வள்ளியவும் திருமணம் முடித்து இருதார சமுந்தராக காட்சியளிக்கிறார். உன் மன்னவன் அப்படி மனமுடையவன் என்பதை புரிந்து கொள். உட்கார் பக்கத்துல. வெற்றிவேல் முருகனுக்கு. எங்கேயோ அப்ளிகேஷன் போட்டு வச்சிருக்கிய,
சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கேன் சாமி.
பார்த்துக்கிட்டு இருக்க.
சொந்த பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 1.5 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். ஏற்ற இறக்கமா இருக்கு.
இருக்கு. அடுத்த நாட்டுக்கும் அதுக்கும் கொஞ்சம் தொடர்புள்ள பணியாக மாறும்.
ஆமா
அதில் உனக்கு நிறைய சரியான நிலைகளை உருவாக்கி தரணும்.
ஆமா
இரண்டு பேருடைய உதவியில் உனக்கு கரன்சி கரெக்டாக கிடைக்கணும்.
ஆமா.
கால் வந்துட்டு வா. என்னடா நீ வந்து உட்காந்தோன்னா ஆஞ்சநேயர் வராருடா, எங்கடா இருக்காரு சொல்லு.
எங்க இருக்காரா?
இதயத்துக்குள்ள இருக்காரு.
இருக்காரு.
கால் வந்துட்டு வா. ஸ்ரீராம் ராம் ராம் சொல்லுங்க எல்லாரும். ஸ்ரீராமனை கூப்பிடுங்க. இன்னைக்கு காலையில ஸ்ரீராம நாமத்தை பற்றி பேசும் பொழுது ஆஞ்சநேயரை பற்றி பேசணும், அப்படித்தானே? அன்னைக்கு இந்த ஆஞ்சநேய பக்தன் வந்துட்டான். கண்ணமுடுறா வர வைக்கிறேன். இந்தா 3 நாடுகளுக்கு தொடர்புள்ள தொழிலாக பார்ப்பாய். வெற்றி உண்டு, கோடி கோடியாக வந்து குவியும். இடையில ஒருத்தன் வந்து சட்டத்துக்கு புறம்பான தொழிலை சொல்லும்படி உன்னை தூண்டுவான். நீ மாட்டிக்கிடக்கூடாது. என்ன நினைச்சு தெளிவாக நடந்து கொள்.
கண்டிப்பா சாமி.
ஹரி ஓம் நாராயணாய நமக.
திருமண வாழ்க்கை இன்னும் ஆகல.
ஏலே உள்ளுக்கு யார் இருக்கா?
அதான் அதான் ஆஞ்சநேயர் தான் இருக்காரு.
ஏழு உள்ள யாருடா இருக்கா? அவர் கல்யாணம் முடிச்சாராடா?
இல்ல இல்ல,
நீ முடிச்சிருக்கியாடா? அவர் வேணுமா பொண்டாட்டி வேணுமாடா?
அவர் தான் வேணும்.
அவர் தான் வேணும்.
சுத்தி இருக்க சொல்லுங்க.
கல்யாணத்தை பற்றி ரசிக்கல் நம்ம கேட்டால் செவிட்டு அடிச்சு விடுவேன்.
இவங்ககிட்ட சொல்லுங்க, இவங்ககிட்ட சொல்லுங்க.
அந்த ராமரும் அந்த அவர் அவங்க வீட்டம்மா மாமா வேற யாரு?
ஐயா, என்னுடைய குருமே எல்லாம்
அப்படியா? அப்போ ஆஞ்சநேயர் என்ன செய்வோம்?
பரவாயில்ல, ஆஞ்சநேயர் பக்கத்தில் இருப்பாரு.
தங்க பிள்ளை, தங்க பிள்ளை, தங்க பிள்ளையா? இவன் ஒரு பிடிவாதக்கார பைய. அடுத்து வரும்போது முடிச்சிருவான்.
தொழில்
<laughs> சந்தோஷம் சந்தோஷம். சரி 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 சரி. அப்பா வாங்க. ட்ரஸ்ட் வச்சிருக்கீங்களா?
இல்லை சாமி, நான் அப்படியே சஞ்சாரி தான்.
சரி சரி. வேற எதுவும் ஆசிரமங்கள் எதுவும் வைக்க போறீங்களா? என்னைக்கு வைக்க போறிய?
ஐடியாவே இல்லை சார். போயிட்டே இருக்கு. இன்னும் காலங்கள் ஆகட்டும், அப்புறம் வந்து ஓய்வடைவோம்.
மனநிலைகளை தெளிவாக வச்சிருக்கிய, அதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுதேன் பகவானுடைய அருளால. இன்னும் ஒரு முறை காசி யாத்திரை இருக்குது, என்ன அது போயிட்டு வந்துடுங்க. ஜெயிச்சு தரேன். எப்பொழுதும் என்னை ஒரு பிடி பிடித்து கொள்ளுங்கள். நீங்கள் நினச்சிருக்கீங்க இங்கே நடக்கிறது ஒரு குறி இல்லை, இது ஒரு ஞானம் சம்பந்தமான இடம் அப்படிங்கிறத உணர்ந்து தான் என்னை பார்க்க வந்திருக்கீங்க. உண்மையா இல்லையா? அதுக்கு நான் ஒரு பொழுதும் தெளிவாகவே நடப்பேன், பங்கம் இழைக்க மாட்டேன். பகிர்ந்து கொள்வோமாக, வெற்றி அடைவோம். உனக்கு கீழே சீடர்கள் பெருகுவார்கள், அவர்களால் நீ முன்னேற்றம் அடைவாய். உன்னுடைய ஆன்மீக தொண்டு ஒவ்வொரு பொழுதும் உயர்ந்து கொண்டே இருக்கும். நிம்மதி அடைவாய் மகனே. இந்தா செல்வமாக இருப்பாய். வாழ்க. ஓம் சகல வேத மந்திர சுரூபா நாராயணா மகாவிஷ்ணு ஸ்ரீ கருப்பசாமிக்கு அரோகரா. இந்தாப்பா வெற்றி உண்டு மகனே. இந்தா எப்போ கூப்பிட்டாலும் உனக்கு காட்சி கொடுப்பேன்டா. நல்லா இரு. சரி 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 சரி.
இவருக்கு
ஆ
செரிமானம் இல்லாமல் பல வருஷம்.
இவ்வளவுதானா? இந்த கனியை சாப்பிட்டுக்காங்க, சரியா போயிருவீங்க. அந்த வர வேண்டிய பணத்தை வர வைக்க அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் காப்பாற்றி தந்துடுவேன். இந்த மாதத்தில் உனக்கு பணம் கிடைக்கும். இந்த பிடிச்சிக்கோ, வெற்றி உண்டு.
அம்மா
அடுத்து பேசலாம். அதே காரைக்குடி எல்லை
அம்மா கொஞ்சம்
காலொன்று வாப்பா.
அம்மா
கேட்டாலும் அப்படி கேட்டாலும் அப்படி கேளுங்க.
பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? வா பச்சை.
திருநாள் கவராகிட்டு
யாரெல்லாம் வந்திருக்கிய?
நானும் என் மகனும்.
போறாங்க.
போட்டு கூட்டு போங்க அவளை ஆகிட்டு.
கருப்பசாமி உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உங்க எல்லையில உங்களை காப்பாற்ற வேண்டியவன் நான் கருப்பசாமி அங்க இருக்கேன். வாஸ்தவமா? ஆமா, குலசாமியே அவர் தான். ஆனா இப்போ ஓராண்டு காலங்களாக இல்லற வாழ்க்கையில் மனவேதனையும் துன்பமும் நடக்கு. இந்த நிலைகள்ல இருக்கிற பண நஷ்டம் வேதனைகள் உங்க உள்ளத்தை வாட்டிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இப்ப என்ன செய்து நான் வரம் தரணும்?
பையனுக்கு வெளிநாட்டுக்கு பணம் கட்டி ஒரு வருஷமாக ஏற்பாடு பண்ணுறோம்.
பொழைக்கிறதுக்கு வெளியில் ஏற்பாடாகிட்டு சக்திக்கு மீறி மாமா வெளியில் பணம் கட்டிய.
கொஞ்சம் கண்ணை முடிக்கா, உனக்கு முடியுமா முடியாதான்னு பார்க்க. நீயும் முடிக்கா. ஆ சரி, கால் வாடா.
நவம்பர் மாதம் முடிவுக்குள்ள உனக்கு வெளிநாட்டுக்குரிய யோகத்தை தந்துடுறேன். அதில் தடையில்லாமல் காப்பாற்றுறேன்.
மாலையும் எடுத்து கொடுக்கணும்.
வெற்றியாயிரம். முதல்ல இந்த வேலையை முடிப்போம், அடுத்து மாலையை பேசுவோம். ஓகே, நல்லா இருங்க. கருப்பசாமி திருநெல்வேலி. திருநெல்வேலி உடல்நிலை சரியில்லாதது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போதைக்கு செய்யும் தொழிலால் மன வருத்தமும் துயரமும் உண்டு. கணவனுடைய ஆரோக்கியத்திலும் குறைவு உண்டு. இப்போ உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருக்கிறது இரத்த குறைவாலான பிரச்சனையை தவிர செய்வன வைவன கிடையாது. வீணாக வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இந்த கடன்களை தீர்த்து பிள்ளை குட்டி நல்லா வாழ வச்சா போதும்ல, வேற என்ன வேணும்?
என் வீட்டுக்காரர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும். நான் இடத்த விற்றது ஐயாட்ட கேட்டேன். ஒரு 6 மாதம் முன்னால் வந்து
இடத்த விற்று தாரேன், வெற்றி உண்டு. இந்த மாதத்தில் ஜெயிச்சிருவேன், போ, நல்லா இரு. அதே நெல்லை மாநகர் பாளையங்கோட்டை வீட்டில் இருக்கக்கூடிய மாரியம்மன் தெய்வம் அருள் எடுத்து வந்ததை தடை செய்து மாந்திரிகத்தால் கட்டிவிட்டார்கள் என்னும் வேதனையோடு என்னை பார்க்க வந்திருக்கிறீர்கள். அதை தெளிவு பண்ணி உற்சாகத்தை பண்ணி தந்தா போதுமில்ல?
கொடை வர
போன மாதம் வந்தேன், போன வாரம் வந்தேன்.
எனக்கு ஜாதகம்லாம் கேட்க முடியும்.
நட்சத்திரம் இல்லை.
செவ்வாய்க்கிழமை
அதெல்லாம் இருக்கட்டும், படத்தை வச்சுக்கலாம்.
கால் நீட்டுறாங்க. இன்னும் பரிபூர்ணமாக வரணும். 12 பொம்பளை.
உச்சிஷ்டாய நம. ஓம் சகல சக்தி. மறுவாள் தெளிவாக நடக்கும், வெற்றி உண்டு. போயிட்டு வரலாம். மேலப்பாளையம். மேலப்பாளையம் தொழிலை பற்றி வருத்தப்பட்டு வந்தது யாரப்பா? உட்காரலாம். 3 ஆண்டு காலங்களாக நீ செய்யக்கூடிய தொழிலில் லாபத்துக்குரிய செய்திகள் எதுவும் நடக்கலை. இழந்து போன பணங்களுக்கு தகுந்தாற் போல உனக்கு லாபகரமாக நடத்திருந்தா போதுமில்ல?
எனக்கு கொடுக்க வேண்டிய வர வேண்டிய பணங்கள் வரல. நான் மக்களுக்கு கொடுக்கணும்ல பணத்தை.
வர வச்சு தாரேன்.
நான் வாங்குற பணத்தை
இருக்கிற கடனை தீர்த்து அந்த பணத்தை நான் வர வைக்கேன், ஜெயிச்சுக்கலாம்.
கம்பெனிக்கு நான் வாங்குற பணத்தை கம்பெனிலேருந்து தந்து நான் மக்களுக்கு கொடுக்கணும்.
காப்பாற்றி தந்துருந்தேன், கிடைக்கும். 2 முறை என்னை பார்க்க வரணும், ஜெயிச்சுக்கலாம்.
என்னைக்கு வரணுங்க?
அதே மேலப்பாளையம் இல்லை,
போட்டு அப்படி போயிருங்கண்ணா, வேகனால் போயிட்டே இருங்க.
காலோன் தாய் மகனும் காலோன்ட்டு வரலாம்,
ஆ
வரலாம். அங்கே நீ யாருப்பா? ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள சனி பகவானுடைய தோற்றத்தின் காரணத்தினால் உங்களுடைய உடலில் ஒவ்வொரு இடங்களில் அடையாளங்களும் பங்கங்களும் இருக்கும். ஜாதகக்காரங்கள்ட்ட போய் கேட்டாலும் இதையே தான் சொல்லுவாங்க. இப்போதைக்கு கொஞ்சம் பண நஷ்டமும் செய்யும் தொழிலில் வெற்றி காண முடியாத துன்பமும் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? ஒரு இடம் சம்பந்தமான விஷயத்தில் உங்க குடும்பம் இப்போ வில்லங்கமான நிலையில மாட்டியிருப்பீங்க. இவைகளெல்லாம் சரி பண்ணி உங்களை வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க சொல்லுங்களே.
அப்படியா இருக்கு கேட்போம். வேற என்னடா வேணும்?
குழந்தை இல்லை கல்யாணம்.
உன் மனைவியை கூட்டிகிட்டு இங்கே வந்து வரத்தை கேட்டுக்கா, வெற்றி உண்டு, பொம்பளை பிள்ளை பிறக்கும்.
கால் வேற
காட்டுக்கால பௌர்ணமிக்கு வந்து சேர்ப்பா.
பௌர்ணமி புதன்கிழமை.
வாமா பக்கத்தில். முன்னீர் பள்ளம், முன்னீர் பள்ளம், முன்னீர் பள்ளமாக்கா? பாண்டியராஜன் கோயில் யார் வீட்டு பக்கத்தில் இருக்கு? கால் வந்துட்டு வரலாம்.
நீங்க தள்ளி நில்லுங்க.
முன்னீர் பள்ளம்
நீங்க தள்ளி நின்னுங்கம்மா, தள்ளி நின்னுங்க, கூப்பிடாப்புல இருந்து
கொஞ்சம் தள்ளி நின்னுங்க.
அழைக்கிறேன், கவலை வேண்டாம்.
கொஞ்சம் தள்ளி நின்னுங்க.
கண்ணாடி கடத்திட்டு உட்காருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தம்பா, குடும்பம் ஒரு புறமும் உன்னுடைய மனசு ஒரு புறமுமாக வேதனைப்பட்டிருக்கிய. அவங்களுடைய உள்மனதை திருப்பி பகையில்லாமல் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒன்று சேர்த்தா போதுமில்ல, அதையும் சேர்த்தாரேன், இழந்த பணத்தையும் மீட்டித்தாரேன். கால் ஒன்று வரலாம், காப்பாத்தாரேன். சென்னை மாநகரில் தனக்கு வேண்டிய உறவினர்கள் மூலமாக போயிருக்காங்க. அவங்கள தேடி கொண்டு வந்து சேர்த்து வைக்கிறேன், கவலைப்பட வேண்டாம், வெற்றி உண்டு. போயிட்டாங்க. கருப்பசாமி அதே முன்னீர் பள்ளம் இல்லை. அப்படியா? அப்படியா? என்னடா தொழில் பார்க்க நீ?
தொழில் பார்க்க வேலை பார்க்க வாட்ச்மேன்
என்ன வேலை பார்க்க? பக்கத்தில் வாங்க, உட்காரலாம். கல்யாணம் முடிச்சிட்டியா? கையை பிடிச்சிக்கா. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. வாங்க. உன்னுடைய உடல்நிலையில் ஒரு குறை இருப்பதாக நீ சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய். அதனால நமக்கு சுபிட்சமா வாழ முடியுமா முடியாதாங்கிற ஒரு பயம் உன் உள்மனசுல இருக்கா இல்லையா? அதனால கல்யாண வாழ்க்கைக்கு ஒரு முடிவை சொல்ல மாட்டேங்க நீ. அதனால நீயே உன்னை விரும்பக்கூடிய பெண்ணை கல்யாணம் முடிச்சு வாழக்கூடிய நிலைமை கிடைக்கும். அதில் வெற்றியை தாரேன், குழப்பம் இல்லாமல் ஆக்கி தாரேன், இப்படி வெற்றி ஆக்கி தாரேன். பக்கத்தில் வரலாம்.
தலை சுத்து.
பட்டீச்சுரத்தை எட்டிய இடம் என்று சொல்லும்.
ஒரு 5 கிலோமீட்டர்.
அதனால இப்போ உன்னுடைய குடும்பத்தில் கொஞ்சம் கடன்களும் மனவேதனையும் இருக்கும், இருக்கா? விவசாய நிலங்களால் இப்போ பலனடைய முடியாத துன்பமும் துயர அறைகளும் இருக்கு. வேற என்னப்பா வேணும் உனக்கு?
பையன் வேலைக்கு ஏதாவது முயற்சி எடுத்து பண்ண முடியுமா?
கால் வந்துட்டு வா.
இந்த கனியை கொண்டு போய் வை, அவனுடைய முயற்சி ஜெயிக்கும், வேலைக்கு செல்வான். சந்தோஷமாறு வெற்றி அடைந்து கொள்ளலாம். போயிட்டு வாப்பா. அதே கும்பகோணம், உடல்நிலை சரியில்லாத மனிதன், பக்கத்துல வாங்க, உட்காருக்கா.
வாங்க பையன் உடம்பு சரியில்லை, எந்திரிங்க. வழி
மனசை ஒருமைப்படுத்தி உட்காரு. நீ யாருமா? இவங்களுக்கு சொந்தமாமா?
ஏன் பொண்ணு?
உன் பொண்ணு வந்து உட்காரு. ஒப்பங்கூட உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தம்பா. முன்னோர்களில் ஒருத்தர் தற்கொலை செய்த ஒரு ஆத்மா உன் குடும்பத்துக்கு வருது. புரியுதா? புரியுதா புரியலையா? தற்கொலை செய்து கொண்ட ஒரு ஆத்மா உன் வீட்டுக்கு வருது. அந்த ஆத்மாவனுடைய பாவ ஜென்மங்கள் இப்போதைக்கு உங்களுடைய குடும்பத்தில் கொஞ்சம் வேதனைப்படுத்துகிற காரணத்தால நீ பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கொஞ்சம் மன கஷ்டமும் வாழ்வில் பெரிய குழப்பமான கேள்விக்குறிகளும் ஓடும். இருக்கா? இப்போ இடுப்புக்கு கீழே உனக்கு நடக்க முடியாத குறையும் உணர்வற்ற நிலையும் வீக்கமான சூழ்நிலையும் இருக்கும். இவைகளெல்லாம் சரியாகிறதுக்கு வேற எதுவும் மாந்திரிக கோளாறா இருக்குமா, தெய்வ குற்றமா என்ற கேள்வி உன் உள்ளத்துல. அப்படி தெய்வ குற்றமும் இல்லை, மாந்திரிக கோளாறும் இல்லை, கிரக கோளாறால் உருவான விஷயம். இதை சீர்படுத்தி உங்களை தெளிவுபடுத்தி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வரலாம். நீ உட்கார்.
பையன் கல்யாணம் ஆகாம அப்படியே இருக்கான். அவனுக்காக தான்
ஒரு மாலை.
அவனுக்காக தான் பார்த்துமே இருக்கேன்.
இப்போதைக்கு 1.75 ஆண்டுகளாக மகனுடைய திருமணத்தை பற்றி முயற்சி எடுத்து எதுவுமே வெற்றியா நடந்திருக்காது. அவைகளெல்லாம் தடைகளாகத்தான் இருந்திருக்கும். அவைகளை நீக்கி தரக்கூடிய நேரம் வந்தாச்சு. பொறுமையாயிரு, தை மாதத்துல கல்யாணத்தை முடிச்சு தரேன். சந்தோஷமா இருந்துக்கலாம். வெற்றி உண்டுப்பா. போயிட்டாங்க. நல்லா இருக்கும் மகளே, சந்தோஷம். நேரம் வா, நேராவதுக்கா புண்ணியம் படை வாய். போயிட்டு வரலாம். கருப்பசாமி. ஆமா,
கவரில் போட்டுக்கோங்க. வாங்க எந்திரிங்கம்மா.
மாலையை போட்டு விட்டுருக்கலாம்.
எந்திரிங்கம்மா.
மெல்ல மெல்ல
பைய பைய அப்படி கூட்டி போயிருங்க அந்த பக்கமா. இப்போ நாங்கள் கவர் ரெண்டு கவர்
பையனுக்கு மனநலம் சரியில்லாம
அவன் அங்க கூட்டிட்டு வர வேண்டும்.
இந்த கவர் ஆளுக்கு ஒரு கவர் வச்சுக்கோங்க. போங்க அப்படி இந்த பக்கம்
அவன் பேர் என்ன? இங்க வா, பக்கத்தில் வா.
அண்ணன்.
இந்த கனியை கொண்டு அவனுக்கு கொடுங்க, வருவான். கூட்டு வாங்க, போயிட்டான். சாப்பிட கொடுக்கணும்.
சாப்பிட கொடுங்க. போங்க, பையன் கூட்டு போங்க. அப்படி
கருப்பசாமி. ஆமா, அப்படியா?
கவரில் போட்டுக்கோங்க மாலையா.
சரி, ஓகே, நல்லது.
போங்க அப்படி. கனி பூஜை ரூமுக்கு, அது பூஜை ரூமுக்கு அந்த கனி.
போயிட்டு வாங்கம்மா. சொல்லியாச்சுன்னா முடிச்சு விட்ருங்க அதை. அப்படியா? ஆ, சரி சரி.
யார் வந்திருக்கா? திருவண்ணாமலை எல்லை. திருவண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மை பராசக்திக்கு. பச்சையம்மன் கோயில் யார் பக்கத்துல இருக்கு? பச்சையம்மன் யார் பக்கத்துல இருக்கா? எங்க இருக்கா பச்சையம்மா? வீட்டுக்கு எதுக்கு உட்காந்துருக்கா? உனக்கு என்னடா வேணும் இப்போ? கால் வந்துட்டு வாடா, பக்கத்துல வா, கொஞ்சம் கண்ணை முடிக்காடா. உங்க அப்பாவுடைய உடம்பு 1.25 ஆண்டுகளாக ஏற்கனவே பாதிக்கப்பட்டு தான் இருக்கு. ஆனா இப்போதைக்கு ஆபத்தான நிலை எதுவும் வந்துருமோ என்ற ஒரு பயம் உன் உள்ளத்துல இருக்கு. அதில் ஆபத்து வராம காப்பாத்தி தரேன், பங்கம் இல்லாம வாக்கி தரேன். இந்த அப்படி அந்த கடனை நீக்க இந்த காசை பேணி வச்சுக்கா, பணம் வரும், நல்லா இருக்கு. அதே திருவண்ணாமலை மனைவி ஆரோக்கியத்தை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? நீ தானடா? கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் மனைவியினுடைய கழுத்துக்கு கீழ் வலி வேதனை உபாதைகள் அவளுக்கு இருக்கும்.
ஆமாம் சார், கை கால் கை எல்லாமே.
இந்த நிலைகளில் வேற எதுவும் கோளாறு இருக்குமான்னு பார்த்தா அப்படி எந்த கோளாறும் இல்லடா. இது கிரகங்களால் ஆன இயற்கை கோளாறு. அதனால இப்ப இருக்கக்கூடிய கடன்களை தீர்த்து தாரேன், தொழிலை வளமாக்கி வெற்றியாக்கி தாரேன், அவளுக்கு பங்கம் இல்லாம காப்பாத்தி அருமுதிராம தாரேன்.
குழந்தைங்க
வேற என்னப்பா வேணும்?
குழந்தை இல்லைங்க சார் எனக்கு.
கால் வந்துட்டு வா. அவளங்க வரவாடா? உண்மையை சொல்லணும்ல. உன் பொண்டாட்டி இந்த கோயிலுக்கு வருவாளா?
அவங்க உடம்பு ரொம்ப வெயிட்டானவங்க சார். கூட்டுன்னு வந்தோன்னா 700 கிலோமீட்டர் கார் வச்சு தான் கூட்டுன்னு வரணும். இப்போ வரதான்னு சொன்னாங்க.
அதான் சாமி சொல்லிச்சு வரமாட்டான்னு சொல்லுது.
இல்லை இல்லை, உடம்பு இப்போ முடியாததுனால தான்.
கண்ணை மூடு, நான் வர வைக்கிறேன். அவன் உடல் அடுத்த ஆரோக்கியமாயிரும். வார பௌர்ணமி அடுத்த பௌர்ணமி கூட்டுவா. பொம்பளை பிள்ளை வரோம், பச்சையம்மான்னு பேர் விட்டுக்கா. ஓடு. கருப்பசாமி அதே திருவண்ணாமலை பொன் பொருள் காணாமல் போன வீடு யார் விடுப்பா? நிலம் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர் யார்? யாரெல்லாம் வந்திருக்கிய? விவசாய நிலம் யாருக்கு இருக்கு?
விவசாய நிலம் எந்த ஐயா?
உனக்கு இருக்கு. இடத்துல அளவு தகராறு யாருக்கு இருக்கு?
ஜமுனி தான் ஐயா.
அளவு தகராறு கால் வந்துட்டு வா, நீ அங்கிட்டு போ. டிங். அளவு தகராறு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனது யாரு?
நீ போனியா? போற கால் ஒன்று வண்டி அடுத்து கூப்பிடுறேன் இரு.
திருவண்ணாமலை உங்களுக்கு அப்போ அனுப்புங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 3 ஆண்டு காலங்களாக இருக்கிற விவசாயத்தால நஷ்டமும் மனவேதனையும் நடக்கும். நடக்கா? இப்போதைக்கு கடன் பட்டிலிருந்து மீளதுக்கு கொஞ்சம் துயரலைகள் இருக்கு. இப்போ இன்னொருத்தனுக்கும் உனக்கும் பகை ஏற்பட்டு வில்லங்கத்தால இடத்தை நிர்ணயிக்க முடியாத குற்றம் நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரே ஒரு வாய்க்கா தகராறு மட்டும் தான் பிரச்சனைக்குரியது. கால் வந்துட்டுவான். வீடு எதுவும் கட்ட வேண்டாமாடா? வீடு எதுவும் கட்ட வேண்டாமா?
வீடு கட்டியிருக்கு.
கட்டிய வீட்டுக்கு பிறகு நிலைகள் எப்படி இருக்கு?
ரொம்ப பிரச்சனையாக தான் இருக்குது தம்பிக்கு.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுய தொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060.